ஓகே நளன் சார், நம்ம பேசிகிட்டு இருக்கோம் இல்லையா, இந்த விவாதத்திற்கு தயாராவதற்கு முன்பு ஒரு சில குறிப்புகளை நான் சமூக வலைதளங்களில் பார்த்தேன். அதில் ஒரு சமூக வலைதளத்தில் பதிவிட்டிருந்தாங்க, நேற்று அவர் வந்து இங்கேருந்து கும்பகோணத்துக்கு கிளாம்பாக்கத்துலேருந்து பயணம் செஞ்சிருக்கார். நான் முன்னு முந்தைய ஆண்டுகள்லாம் நான் ஊருக்கு போனது பாரி பொங்கல் தீபாவளி பண்டிகைக்கு அப்படின்னா, பொங்கல் பண்டிகைக்கு போகிறதுக்கு நான் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நான் கிளம்புனா போதும். இப்போ நான் தீபாவளிக்கே கிளம்புனா தான் நான் கிளாம்பாக்கத்துக்கே பொங்கலுக்கு போய் சேருவேன் போல, அப்படி நிலைமை தான் இருக்குது அப்படின்னு அவர் அவர் ரொம்ப நகைச்சுவையாக அவருடைய வேதனையை பதிவு செஞ்சிருந்தார். இந்த இதுக்கு யார் காரணம்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஒரு சமூக ஆர்வலர் அவங்களுடைய கருத்து.
தமிழர்கள் கொண்டாடக்கூடிய விழாக்களில் வந்து தமிழ் திருநாளான தைப்பொங்கல் திருநாள் வந்து சிறப்பாக கொண்டாடுவாங்க. மற்ற திருநாளுக்கு வந்து குடும்பத்தோடு போகிறாங்களோ இல்லையோ, தை திருநாளை வந்து தன் குடும்ப, ஏன்னா அதிகபட்சம் என்னென்னா அப்பா அம்மா இங்கே இருப்பாங்க, அவங்க இங்கே வந்து இவங்க குடும்பத்தோடு இங்கே வசிப்பாங்க தொழில் சார்ந்து. அவங்க எல்லாருமே என்னென்னா தை திருநாளுக்கு வந்து கண்டிப்பாக ஊருக்கு போவோம், அங்கே போய் எல்லாரோடவும் இணைந்து கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி சிறப்பாக கொண்டாடுறதுக்காக முனைப்பு காமிப்பாங்க. இது வழக்கமாக நடந்துக்கிட்டு இருக்க ஒன்று. இதில் என்னென்னா இந்த தை திருநாள் வந்து எப்படின்னா ஒரு அஞ்சு நாள் விடுமுறையோடு வந்தது வரையில் இப்போ இன்னும் அதிகமான எண்ணிக்கையில் மக்கள் போவாங்க, போக வேண்டிய கட்டாயம் இருக்கும். அதை வந்து அரசும் கணிச்சிருக்கணும், தெரிஞ்சு அதை வந்து வடிவமைச்சிருக்கணும். வழக்கமாக வந்து கோயம்பேடு பேருந்து நிலையத்திலேருந்து போய் பழகிட்டாங்க. திடீர்னு நம்ம வந்து இந்த ஒரு திருவிழா இந்த காலகட்டத்தில் பெரும் எண்ணிக்கையினால மக்கள் வந்து நகரத்தை விட்டு கிராமங்களுக்கு செல்லக்கூடிய சூழலில் உள்ள இந்த சூ இதில் வந்து இந்த இதை வந்து மாற்றிடக்கூடாது. இல்லைன்னா நீங்கள் முன்கூட்டியே அதை திறந்துருக்கணும். ஒரு இரண்டு மாதம் முன்னாடியோ மூணு மாதம் முன்னாடியே திறந்துருக்கணும். அது சாதாரண நாட்களில் அவங்க போய் பழக்கப்பட்டிருக்கணும். ஏன்னா நம்ம ஒரு மைய பகுதியில இருந்து போய் பழக்க பழக்கப்பட்டுட்டோம். அனைத்து வசதிகளும் இருக்குது. எந்த வசதி அடிப்படை வசதி இல்லாமல் இன்றைக்கி பார்த்தா தொலைக்காட்சியில் நான் செய்தியில் பார்க்கையில சொல்கிறாங்க, ஒரு தேநீர் அருந்துறது கூட கடை கிடையாது, ஒரு குழந்தைங்களுக்கு பிஸ்கட் வாங்குறது கூட ச தேவையான கடைகள் இல்லாமல் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இதை கூட திட்டமிடாமல் இந்த நிர்வாகம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்குது, எவ்வளோ பெரிய நிர்வாக சீர் சீர்கேடுங்கிறத இதில் நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா ஒன்று இந்த இடத்துல திறக்கணும்னா அடிப்படையில் என்னென்ன தேவை இருக்குது, தேவை அது எல்லாத்தையும் பூர்த்தி பண்ணிவிட்டு இது பண்ணணும். ஏன்னா மக்கள் போய் சிரமப்பட்டதுக்கு பின்னாடி அங்கே போய் உட்காந்துருந்து கண்டுபிடிச்சி அதை இதெல்லாம் நிறுவுறதுக்கு ஒன்றும் பெரிய ஒரு இதெல்லாம் கிடையாது. நம்ம ஆய்வு பண்ணி பண்ண வேண்டியதில் அடிப்படையில் என்னென்ன தேவைங்கிறத ஃபஸ்ட்டு நிவர்த்தி பண்ணியிருக்கணும். அதை பண்ணாமல் அவசர அவசரமாக திறக்க வேண்டிய அப்படி என்ன கட்டாயம் இருக்குது. இல்லைன்னா பொங்கல் கடந்து கூட திறந்துருக்கலாம். நீங்கள் பொங்கலுக்கு வந்து பெரிய நெரிசல் இங்கே ஏற்படக்கூடாது, நம்ம அங்கேயே இருக்கணும் அப்படின்னு தொலைநோக்கு சிந்தனையோடு நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா அதை முன்கூட்டியே நீங்கள் அதை வடிவமைச்சு முன்கூட்டியே மக்களை வந்து அங்கே போக பழக்கப்படுத்தியிருக்கணும், போயிருக்கணும். ஆனால் போக்குவரத்துக்கு தகுந்த ஏற்பாடு பண்ணியிருக்கணும். தொடர் வண்டி கண்டிப்பாக அந்த பேருந்து நிலையத்துக்கு இருக்கிற தொடர்பு இருக்கணும். இருந்தால்தான் நம்ம இங்கேருந்து மக்கள் கடந்து போகிறதுக்கு எளிமையாக இருக்கும். நீங்கள் பொது போக்குவரத்தையோ தனியார் போக்குவரத்தையோ மூலமாக அவங்க இதிலேருந்து கடந்து போகணுன்னா கண்டிப்பாக இடையில உங்களுக்கு நெரிசல் ஏற்படத்தான் செய்யும். அவங்க எந்தவித திட்டமிடலுமே இல்லாமல் ஒரு அவசர கதியில் கொண்டு போய் அங்கே கொண்டு இது பண்ணி, ஆனால் அவங்க வடிவமைக்கிறதுல அந்த பேருந்து நிலையத்தை வடிவமைக்கிறதுல காமிச்ச அக்கறையை தங்களோட அது எப்படின்னா அந்த மேலேருந்து பார்த்தால் அவங்களோட பிரதிபலிக்க அந்த அளவுக்கு தொலைநோக்கு சிந்தனையோடு அதை வடிவமைச்சவங்க.
கட்சியோட சின்னத்தை பிரதிபலிச்சாங்களே தவிர மக்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல.
ஆனால் மக்களுக்கு என்ன தேவை, நம்ம மக்களுக்காக தான் அந்த திட்டம், மக்களோட வரிப்பணத்தில் மக்களுக்கான திட்டம். அப்போல்லாம் மக்கள் வந்து சிரமமின்றி கடந்து போகிறதுக்கு ச மக்களுக்கானதாக இருக்கணும். ஆனால் அதை பற்றி சிந்திக்கிறத விட அவங்க சின்னத்தை பற்றி சிந்திக்கிறாங்க, அதுக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படிங்கிறத சிந்திக்கிறாங்க. இதில் சிந்தனை செலுத்துகிறவங்க இதை வந்து மக்கள் சார்ந்து சிந்திச்சிருக்கலாம். சிந்திச்சு மக்களுக்கு இவ்வளோ பெரிய இன்னலை கொடுக்காம இருக்கலாம். ஏன்னா மகிழ்ச்சியாக கொண்டாடுறதுக்காக போயிட்டுருக்கவங்க இன்றைக்கி நீங்கள் சொல்கிற மாதிரிக்கல தீபாவளிக்கே நம்ம இது பண்ணால்தான் இங்கே போக முடியும் அப்படிங்கிற ஒரு சூழலுங்கிறது சரியாக தான் அவங்க சுட்டி காமிச்சிருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு தான் இருக்குது. இன்றைக்கி நாலு ஹவர் அஞ்சு ஹவருக்கு முன்னாடி இங்கேருந்து கிளம்பி போய் அங்கே போய் எப்படி என்னென்னு தெரியாது. முன்னாடி நம்ம போயிருந்தோம்னா இந்த இதுக்கு இந்த இடத்துலேருந்து இப்படி போனோம்னா இந்த பேருந்தை பிடிக்கிறதுக்கு இவ்வளோ தூரம் நடந்து போகணும், அது என்னங்கிறது தெரிஞ்சிருக்கும். இப்போ எதுவுமே தெரியாமல் நம்ம புதுசாக போகையில் அவங்க என் ஒரு நம்ம ஒரு மூணு ஹவரில் போயிடலாம் நாலு ஹவரில் போயிடலான்னு போயிட்டு அங்கே போய் அந்த இடத்துல போய் பஸ்ஸை பிடிக்க முடியாமல் இருக்கலாம். ஏன்னா பஸ்ஸு நேரம் கடந்துருச்சு அப்படின்னு சொல்லி அவங்க பஸ்ஸை எடுத்துகிட்டு போகக்கூடிய ஒரு சூழல்லாம் இருக்குது. இது என்னமோ அடுத்த கட்டமாக அந்த பேருந்து எல்லாம் வந்து தனியார்ட்ட ஒப்படைச்சிருவாங்களோ, ஒப்படைக்கிறதுக்கான இல்லை இல்லை ஒப்படைக்கிறதுக்கான நகர்வு போல தான் தோணுது இது.
ஏற்கனவே நிலைமை அப்படித்தான் இருக்குது. ஆமாம்,
அதற்கான இதை உருவாக்குறாங்க. ஏன்னா அரசால் இதை சரியாக செய்ய முடியல, தனியார்னா கூட நல்லா பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மக்கள் மத்தியில் ஒரு சின்ன ஒரு இதை பிம்பத்தை உருவாக்குறாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது.
பின்பத்தை உருவாக்குறாங்களோன்னு சந்தேகமா இருக்கு.
மா மாற்றிக்கிறேன் அரசு வந்து எப்படின்னா மாற்றிக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி ஒரு மூத்த அமைச்சரே அந்த பேருந்து ஊழியர்கள் வந்து அவங்க என்ன அரசு அவங்க பே நடத்துனர் பேருந்து ஓட்டுநர் வந்து உங்கள் ஒரு போராட்டத்தை அறிவிக்கிறாங்க. அவங்க பல நாள் கோரிக்கை. இதில் கூடுதல் என்னென்னா அவங்க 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 கேட்குறதே எங்கள்கிட்ட இருந்து பிடித்தம் பண்ண எங்களோட பணத்தை நாங்கள் ஓய்வு காலத்தில் எங்களுக்கு கொடுங்கன்னு கேட்குறாங்க. கொடுங்கன்னு கேட்டு போராடுறாங்க. அது அவங்க பணத்தை கொடுக்குறதுல நம்ம நம்ம எடுத்து வச்சுருக்கோம், அவங்க கொடுக்கணும், கே கேட்காமே கொடுக்கணும். ஆனால் அவங்க கேட்டு நீங்கள் கொடுக்காம ஒரு மூத்த அமைச்சர் சொல்கிறாரு போராட்டம் பற்றி என்ன நினைக்கிறேன்னு கேட்டால் அது பிசு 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 பிசுத்து போச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இது வந்து நையாண்டி பண்ணுறதுக்கோ நகைப்பு ப நகைப்பு குறிதாக மாற்றி அமைக்கிறதுக்கோ ஒரு தகுந்த ஒரு இது கிடையாது. அந்த போராட்டத்தில் ஈடுபட்ட அந்த ஊழியர் ஊழியரோட மனது எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கு. ஏன்னா அவங்க பணம் இருக்கிறது. நீங்கள் வந்து அடிஷ்னலாக அவங்க ஒரு சிறப்பு சலுகைகள் கேட்டாங்கன்னா நீங்கள் இப்போதைக்கு அதுக்கான இது கிடையாது, பிறகு பார்க்கலாம்னு சொல்லி சொல்லலாம்.
பிறகு பார்க்கலாம் அப்படின்ற பதில் கூட சொல்லலாம்.
அதை வந்து நகைச்சுவையாக நம்ம அதை சொல்கிறதுக்கு ரொம்ப ஒரு இதான ஒன்று. மாற்றம் எல்லா இதிலிருந்தும் வேணும், ஆட்சியாளர் மத்தியிலையும் இதிலேருந்து வேணும். ஐயா கூட சொன்னாங்க, அங்கே ஒரு அம்மா உணவகம் திறந்துருக்கலாம். ஏன்னா அடிப்படையில் இப்போ எளிய மக்கள் இங்கே போகிறாங்க, அவங்க வந்து எளிய முறையில் போய் உணவு உட்கொள்கிறதுக்கு இதாக இருக்கும், ஏதுவாக இருக்கும். அதை திறந்துருந்தாங்கன்னா இது நிர்ணயம் வந்து இந்த உணவோட கட்டணம் இவ்வளோ தான் அப்படிங்கிற ஒரு இது இருக்கும். இப்போ புதிதாக வந்த உணவகங்களில் என்ன இதில் இருக்குது, விலைப்பட்டியல் என்ன இருக்குது என்னன்னு யாருக்கும் தெரியாது. அந்த மாதிரி கட்டத்தில் வந்து இது அம்மா உணவகம்னு ஒன்று இருந்துச்சுன்னா ஓரளவு அந்த எளிய மக்களுக்கு ஒரு இதுவாக இருக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. ஐயா நீங்கள் அந்த மாதிரி எதிர்பார்க்குறத நீங்கள் வேணால் ஆ- ஆட்சியாளர்களும் ஆ, அரசியல்வாதிகளும் காய்ச்சக்கூடிய சாராயத்தை விற்கக்கூடிய அரசு நிறுவனம் வேணால் அந்த மதுக்கடைகளை வேணால் முன்கூட்டியே திறந்துருப்பாங்க திறந்துருப்பாங்க. நீங்கள் எதிர்பார்த்தது தப்பு, உங்களோட தப்பு, தவறு.
சரி, ஓகே.